வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ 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 சந்திரசேகரேந்திர சரஸ்வதி குருபாதுகாம் சரணாரவிந்தாபியாம் நம. ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே ஸ்ரீமத் பாலவால்மீகி இயற்றிய ராமாயணம் என்னும் மாபெரும் ஆதி சரித்திரமானது தினந்தோறும் அந்த ராமாயணத்தில் உள்ள ஒவ்வொரு காண்டமாக, அந்த காண்டங்களில் உள்ள சர்க்கங்கள், சர்க்கங்கள்னா அத்தியாயங்கள், அந்த சர்க்கங்களில் உள்ள ஸ்லோகங்கள், ஒவ்வொரு ஸ்லோகத்திற்கும் முழு தமிழ் அர்த்தத்துடன் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் நமது சேனலில் தினந்தோறும் பதிவு பதிவிடப்படக்கூடிய இந்த ராமாயணம் என்னும் மாபெரும் ஆதி சரித்திரத்தை தங்களது கிரகங்களிலும் இல்லங்களிலும் அலுவலகங்களிலும் ஒலிக்க வைத்து தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் பிரமாதமாக செவி கொடுத்து கேட்டு அதை தங்களது ஹிருதயத்திற்குள் உள்வாங்கிக் கொண்டு மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய ராமாயண பதிவானது ஸ்ரீமத் பாலவால்மீகி ராமாயணம் யுத்தகாண்டத்தில் ஷண்ணவதிதம சர்க்கா, சர்க்கமானது தொன்னூற்றி ஆறு, ராவணாபிஷேனம், அதாவது ஸ்ரீ ராமபிரானுடன் போர் புரிவதற்காக மகா பாவியான அரக்கனாகப்பட்ட ராவணன் போர்க்களத்திற்கு புறப்பட்டு புறப்பட்டானாம் என்கின்ற தலைப்பிலே முதல் ஸ்லோகத்திலிருந்து இருபத்தி ஆறாவது ஸ்லோகம் வரை சொல்ல இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இன்றைய ராமாயண பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சாக்ஷா ஸ்ரீ சீதாலட்சுமண பரத சத்ருகன அனும சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். கூஜந்தம் ராம ராமேதி மதுரம் மதுராட்சரம் ஆரோக்கிய கவிதாசாகம் வந்தே வால்மீகி கோகிலம்.
நமோஸ்து ராமாய சலக்ஷ்மணாய தெய்வே ச தஸ்யை ஜனகாத்மஜாயை நமோஸ்து ருத்ரேந்திரமானிலேभ्यो நமோஸ்து சந்திரார்கமருத்கணேभ्यः. ஸ்ரீ சீதாலக்ஷ்மண சத்ருகநாம சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி சரணாரவிந்தாபியாம் நமஹ. ஸ்ரீமத் பாலவால்மீகி ராமாயணம் யுத்தகாண்டத்தில் ஷண்ணவதிதம சர்க்கா சர்க்கமானது தொன்னூற்றி ஆறு. ராவணாபிஷேகனம். அரக்கனாகப்பட்ட மகா பாவியான ராவணன் ஸ்ரீ ராமராவணன் போர் புரிவதற்காக போர்க்களத்திற்கு புறப்பட்டானாம். ஆர்த்தானாம் ராட்சசீனாம் தூ லங்காயாம் வைகுலே குலே ராவண கருணம் சப்தம் சுஸ்ராவ பரிதேவிதம். இந்த மாதிரி இலங்கை மாநகர பட்டணத்தில் ஒவ்வொரு வீட்டிலிருந்தும் துயரம் தாங்காமல் அரக்கிகளினுடைய பரிதாபமான அழுகை ஒலியை வந்து மகா பாவியான அரக்கன் ராவணன் வந்து தன்னோட செவியில் வந்து கேட்டானாம். சதோ தீர்க்கம் வினிஸ்வஸ்ய முகூர்த்தம் தியானமாஸ்திதா பபூவ பரமகிருத்தோ ராவணோ பீமதர்சனா. அதாவது இந்த மகா பாவியான ராவணன் இருக்கானே, அவன் இயற்கையாகவே பார்ப்பதற்கு பயங்கரமான தோற்றமுடையவன், ரொம்பவும் கோபக்காரன். அவன் என்ன பண்ணானா, அப்போது பெருமூச்சு விட்டு கொண்டு ஒரு முகூர்த்த காலம், அதாவது மூணே முக்கால் நாழிகை ஒன்றரை மணி நேரம் வந்து சிந்தனையில் வந்து ஆழ்ந்தானாம். என்ன செய்யலாம் அப்படின்னு விட்டு சிந்தனையில் ஆழ்ந்தானாம். சந்தஸ்ய தசனை ரோஷ்டம் குரோத சம்ரக்தலோச்சனா ராட்சசைரபி துர்தர்சா காலாக்னிரிவ மூர்ச்சிதா உவாச சமீபஸ்தான் ராட்சசான் ராட்சசேஸ்வரः பயாவ்யக்த கதஸ்தத்ர நிர்தஹன்னிவ சக்ஷுஷா. அப்போ இந்த மகாபாவியான அரக்கன் ராவணன் இருக்கானே, கோபத்தினால அவனுடைய கண்கள்லாம் ரொம்பவும் கொ செக்க செவேல்னு கோவப்பழம் மாதிரி சுமந்து இருந்ததாம். அப்போ அவன் தன்னுடைய பற்களை வந்து உதட்டில் வந்து கடித்து கொண்டானாம். கடித்துண்டு பிரளய காலத்தில் வந்து அக்னி பகவான் எப்படி தீயானது இருக்கும், அதுபோல் நெருப்பு மாலையாக ஜொலித்து கொண்டிருந்தானாம் அரசவையில் ராவணன்.
மற்ற அரக்கர்களாலும் கூட பார்க்க முடியாதவனாக இருந்தானாம் ராவணன். அப்போ வந்து அந்த அரக்க மன்னனாகப்பட்ட ராவணன் தன்னோட அருகில் இருந்த அரக்கர்களை எல்லாம் தன்னோட கண்களாலேயே எரிச்சு விடுபவன் போல பார்த்து தன்னோட மனசுக்குள்ள இந்த ராமபிரானிடம் ஏற்பட்டிருந்த அச்சத்தால் அரக்கர்கள்ட்ட வந்து அவன் வந்து பேசும்பொழுது நாக்கானது சரிவர நேர்வழியாக பேசலையாம். நா நாக்கில் வந்து அப்படியே குழன்று போய் பேசினானாம் ராவணன். மகோதர மகாபார்சோ விரூபாட்சம் ச ராட்சசம் சீக்கிரம் வதத சைன்யானி நிர்யாதேதி மமாஜ்ஞயா. அப்போ உடனே ராவணன் என்ன பண்ணான், தன்னுடைய அமைச்சராகப்பட்ட மகோதரன் மகாபார்ஸ்வன், அரக்கனாக இருக்கக்கூடிய விரூபாட்சன் எல்லாரையும் உடனேயே சந்தித்து, நீங்கள் எல்லாரும் உடனடியாக என்னுடைய கட்டளையை ஏற்று அரக்கர் படையை அணிவகுத்து கொண்டு வெளியே புறப்படுவதற்கு போர்க்களத்திற்கு புறப்பட ஆயத்தமாக இருங்கள் அப்படின்னுட்டு நீங்கள் போய் எல்லார்கிட்டையும் அரக்கர்கள்ட்டெல்லாம் போய் சொல்லிட்டு வாங்கோ அப்படின்ட்டு உத்தரவு போட்டானாம். இதில் சொல்கிற வந்து முதல்ல வந்து மகோதரன் மகாபார்ஸ்வன் அவன் ரெண்டு பேர் வந்து பார்த்தேன்னாக்கா இவருக்கு தம்பி ஏற்கனவே வந்து மாண்டு போயிட்டான் போர்க்களத்தில். இந்த மகோதரனோ மகாபார்ஸ்வனோ ராவனுக்கு அமைச்சர்கள். இதை தான் நாம் புரிஞ்சிக்கணும். தஸ்ய தத் வச்சனம் ஸ்ருத்வா ராட்சசாஸ்தே பயார்திதாக சோதயாமாசு ரவ்யக்ரான் ராட்சசான்ஸ் தான் நிருபாஜ்ஞயா. அந்த இடத்துல இருந்த அரக்கர்கள், அரக்கர் அமைச்சர்கள் எல்லாரும் என்ன பண்ணாலும், இந்த மாதிரி நமக்கு அரக்க மன்னனானவர் ராவணன் வந்து கட்டளையிட்டுட்டார். அந்த கட்டளையை கேட்டுட்டு எல்லாரும் அப்படியே பயத்தாலேயே நடுநடுங்கி போர் செய்வதில் வந்து கொஞ்சம் கூட விருப்பமே இல்லாமல் இருந்த அரக்கர்களை எல்லாம் அரசனாகப்பட்ட இந்த ராவணன் வந்து அவருடைய ஆணை இது அப்படின்னுட்டு எல்லாரும் போய் அவளை வந்து தூண்டி விட்டாளாம். அதாவது எல்லாருக்கும் என்ன பயன்னாக்க, நாம் எல்லாரும் போர் முனைக்கு போனோன்னா ராமபிரானிடமிருந்து அவனுடைய அவருடைய பானத்துக்கு நாம் யாரும் தப்ப முடியாது. போருக்கு போகலை வரமாட்டேன் அப்படின்னு நாம் சொன்னோன்னா இந்த ராவணன் இருக்கானே உடனடியாக கத்தியாலேயே நம்மளை வந்து தலையை சீவி வெட்டிடுவான். இவங்கிட்டேருந்தும் நம்ம வந்து தப்ப முடியாது. அதுதான் வந்து அரக்கர்களுக்கு அச்சமாக இருந்துதான் இலங்கை பட்டணத்தில். தேது சர்வே ததே யுக்தா ராட்சசா கோரதர்சனாக கிருத் வஸ்தயனா சர்வே ரணயாபி முகாயயுகு பிரதிபூஜ்ய யதாநியாயம் ராவணம் தே நிசாசராக தஸ்து பிராஞ்சலய சர்வே பர்த்தூர் விஜய காங்கினஹ. உடனே ரொம்பவும் பயங்கரமான உருவங்கள்லாம் இருக்கக்கூடிய அரக்கர்கள் நாங்கள் எல்லாரும் அந்த மாதிரியே செய்கிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு நாங்கள் வந்து எல்லாரும் உயிர் பிழைத்து திரும்ப வேண்டும் அப்படின்ற அந்த ஒரு விஷயத்துக்கான காப்பு மந்திரங்களை எல்லாம் எல்லாரும் என்ன பண்ணாலும் அரக்கர்கள்லாம் அதை வந்து ஓதினாலாம். காப்பு மந்திரங்களை மந்திரங்களை ஓதிவிட்டு போர் செய்வதற்காக வெளியே வந்து புறப்பட்டாளாம். நமது தலைவனாகப்பட்ட ராவணன் அவருடைய வெற்றியை வந்து விரும்பக்கூடிய அந்த அரக்கர்கள் எல்லாரும் எப்படி வந்து முறைப்படி ராவனுடைய திருப்பாதங்களில் சஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் பண்ணிட்டு கை கூப்பி கொண்டு அடுத்தது என்ன பண்ண போகிறான், உத்தரவு நமக்கு போட போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அரக்கர்கள்லாம் அவனை வந்து எதிர்பார்த்து கொண்டு நின்றுந்தாளாம். அதோவாச்ச பிரகஸ்யைந்தான் ராவண குரோதமூர்ச்சிதா மகோதர மகாபாசோ விரூபாட்சாம்ச ராட்சசம். அந்த சமயத்தில் வந்து ரொம்பவும் கோபத்தால் ரொம்பவும் ஆட்கொள்ளப்பட்டிருந்த இந்த ராவணன், மகாபாவியான அரக்கன் ராவணன் மகோதரனையும் மகாபார்சனையும் அரக்கனாகப்பட்ட விரூபாட்சனையும் பார்த்துட்டு அகந்தையில் என்ன பண்ணானா, சிரிச்சுட்டே வந்து சொன்னானா. என்ன சொன்னான் சிரிச்சுட்டே அப்படின்னா ராவணன், அத்தியபானேர் தனுர்முக்தைர் யுகாந்தித்ய சந்நிபைகி ராகவம் லக்ஷ்மணம் செய்வா நேஷ்யாமி யமசாசனம். என்னோட வில்லிலேருந்து விடுக்கப்பட்ட ஊழியக்கால, அதாவது பிரளயகால சூரிய பகவான் இருக்காரோனா அவரை போல நெருப்பாக சுட்டி எரிக்கக்கூடிய பானங்கள்னால அந்த ராமனையும் லக்ஷ்மணனையும் நான் வந்து யம உலகத்துக்கு அனுப்ப போகிறேன்.
இது வந்து நிச்சயமாக நடக்க போகிறது போர்க்களத்தில். அதாவது ராமனையும் லக்ஷ்மணனையும் யமன் உலகத்துக்கு நான் அனுப்புவேன் அப்படின்னுட்டு இந்த இடத்துல வந்து அவன் சொன்னாலும் அமைந்திருந்தாலும் உண்மையிலேயே ராமனையும் லக்ஷ்மணையும் தவிர மற்றவர்கள் அனைவரையும் நான் யமலோகத்துக்கு அனுப்புவேன் அப்படின்னு தான் அவன் மனசுக்குள்ளே நினைக்கின்றானா. கரஸ்ய கும்பகர்ணஸ்ய பிரகஸ்தேந்திரஜிதோஸ்ததா கரிஷ்யாமி பிரதீகாரம் அத்ய சத்ருவதாதகம் நைவாந்தரிக்ஷம் ந திசோ ந நத்யோ நாபி சாகரா சாகராக பிரகாசத்துவம் கமிஷ்யந்தி மத்மான ஜலதாவிருதாக. இப்போ ராவணன் சொல்கிறான் அமைச்சர்கள் அரக்கர்கள்ட்டெல்லாம், நான் இப்போவே என்னுடைய எதிரிகளை அல்ல அனைவரையுமே கொன்று போட்டுவிட்டு கரன், கும்பகர்ணன், பிரகஸ்தன், இந்திரஜித் அவர்களுடைய கொலைக்கு நான் வந்து இப்போ பழி வாங்க போகிறேன். என்னுடைய பானங்களால் ஆகாயத்தையே மேகத்தை போல எல்லா பக்கங்களிலையும் சூழ்ந்து கொள்ள போகிறது என்னுடைய பானங்களானது. அதனால் வானம், திசைகள், நதிகள், கடல்கள் இவைகள் எதையுமே யாருமே காண முடியாமல் போக போகிறது அப்படின்னு நானா மகாபாவியான அரக்கன் ராவணன். அத்யவானர முக்கியானாம் தானி யூதானி பாகசா தனுஷா சரஜாலேனா விதமிஷ்யாமி பத்ரினா அத்யவானரை சைன்யானி ரதேன பவனௌஜசா தனு சமுத்ராதுத் பூதை மதிஷ்யாமி சரோர்மிபிஹி. இப்போ அவன் சொல்கிறான் ராவணன் அமைச்சர்கள்ட்ட, என்னுடைய வில்லுலேருந்து இந்த இறகுகள் கட்டப்பட்ட அம்புகள்னால என்னுடைய எதிரிகளை எல்லாரையும் நான் வந்து வலை விரித்து வானர தலைவர்களுடைய படைகளை வந்து ஒவ்வொரு அணியாக தனித்தனியாக நான் அழித்து விட போகிறேன். நான் எப்படி போக போகிறேன் தெரியுமா? வாயு பகவானுக்கு நிகராக இருக்கக்கூடிய வேகம் கொண்ட தேரில் ஏறி சென்று என்னுடைய வில்லாக இருக்கக்கூடிய பெருங்கடலிலிருந்து மேலெழுந்து வரக்கூடிய பானங்களானது என்னும் அலைகளால் வானர படைகளை வந்து நான் இந்த க்ஷணமே இப்போதே வந்து கலக்கி விட போகிறேன் அப்படின்னு நானாம் ராவணன். ஆகோ பத்ம வக்திராணி பத்மகேஸ்வர வட்சசாம் அத்யயூத தட்டாகாணி கஜவத் பிரமதாம்யகம்.
இப்போ சொல்கிறான் ராவணன், அது எப்படி இருக்கும் தெரியுமா? ஒரு தாமரையினுடைய மகரந்த பொடி போன்ற நிறமுள்ள அந்த வானரங்கள் அவருடைய முக முகங்கள்லாம் அந்த நிறத்தில் தான் இருக்கும். அந்த முகங்கள் வந்து சற்று மலர்ந்த தாமரைகளாகவும் இருக்கும் அவளுக்கு, தாமரை மலர்களாக. வானரப்படையாகிய தடாகங்கள், வானரப்படையினுடைய அந்த படையில் நான் வந்து உள்ளே இறங்கி அந்த படைக்குள்ளே நான் புகுந்து கொண்டு ஒரு யானையை போல இப்போதே நான் வந்து அதை வந்து கலக்கி விட போகிறேன் அப்படின்னுட்டு சொன்னானாம் ராவணன். சசரைரத்திய வதனை சங்கே வானர யூதபாக மண்டயிஷ்யந்தி வசுதான் சனாலைரிவ பங்கஜைஹி. இப்போ இந்த சமயத்தில் வந்து நான் வந்து போர் புரிய போகிறேன் இல்லையா, எல்லாரும் கேட்டுக்கோங்க. ராவணன் சொல்கிறான், எல்லாரும் கேளுங்க. போரில் வந்து வானரப்படை தலைவர்களுடைய முகங்களை வந்து என்னுடைய பானங்களால் நான் தாக்க போகிறேன். அம்புகளால் குத்தி நிற்கக்கூடிய அவர்களுடைய முகங்கள் எப்படி இருக்கும் தெரியுமா? தண்டுகளுடன் இருக்கக்கூடிய தாமரை மலர்களைப் போல போர்க்களத்தில் வந்து அவ ஒவ்வொருத்தருடைய தலையும் கீழே விழுந்து பெரும் கூட்டமாக போ அது அந்த மாதிரி ஆக போகிறது. அந்த யுத்தகளமே நிரம்பி இருக்க போகிறது தலைகளாக அப்படின்னு. அத்ய யுத்த பிரசண்டானாம் ஹரீனாம் திருமயோதினாம் முக்தே நைகே சுனா யுத்தே பேத்ஸ்யாமி ச சதம் சதம். இப்போ வந்து போர்க்களத்தில் வந்து கையில் வந்து என்ன பண்ணுறாவாள்லாம் போர் புரியும் போது வானரங்கள் மரங்கள் பாறைகள் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வராளோன்னா அந்த வானர வீரர்களை நான் வந்து செலுத்தக்கூடிய ஒவ்வொரு பானத்தினாலும் மரங்களையும் சரி பாறைகளையும் சரி நூறு நூறு என்ற கணக்கில் பிளந்து தள்ள போகிறேன், சுக்கு நூறாக போகிறேன் அப்படின்னு நானாம் மகாப்பாவியான ராவணன். ஹதோ பர்த்தா ஹதோ பிராத்தா யாசாம் ச தனயா ஹதாஹ வதேனாத்ய ரிபோத்தாசாம் கரோம்ய சுப்ரமார்ஜனம்.
அத்ய மத்வானரி நனேர் பின்னைஹி பிரகீர்ணை கதசேதனைஹி கரோமி வானரைர் யுத்தே என்னா வேக்ஷ்ய தலாம் மகீம். இப்போ நம்ம இலங்கை மாநகர பட்டணத்தில் என்னுடைய கணவர் கொல்லப்பட்டார், என்னுடைய புதல்வன் கொல்லப்பட்டான், என்னுடைய சகோதரன் கொல்லப்பட்டான் அப்படின்னுட்டு யார் யாரெல்லாம் இப்போ வந்து அரக்கிகள்லாம் அழு அழுது கொண்டு இருக்கின்றார்களோ அதற்கு காரணமான அவர்களுடைய நம்முடைய எதிரிகளாகப்பட்டவர்கள் அனைவரையும் நான் கொன்று போட்டுவிட்டு இப்போ அழுதுன்ற காலம்னா இந்த அரக்க பெண்டீர்கள் எல்லாம் அவருடைய கண்களை கண்ணீரை வந்து நான் வந்து கண்டிப்பாக துடைப்பேன். இப்போ வந்து நான் போரில் வந்து பானங்களை எல்லாம் என்னுடைய வில்லிருந்து விடுவித்து வானரங்களை மாய்த்து சிதறடித்து போர்க்களத்தினுடைய தரையே தெரியாதபடி கண்டிப்பாக நான் ஆக்கிவிடுவேன் அப்படின்னு நானாம் ராவணன். அத்ய கோயா கோமா யவோ கிருத்ரா ஏச மாம்சாசி நோபரே சர்வான்ஸ் தாம்ஸ்தர்பயிஷ்யாமி சத்ருமாம்சை சரார்பிதைஹி கல்பயதாம் மே ரத சீக்கிரம் க்ஷிப்ரமானீயதாம் தனு அனுப்பிரயாந்து மாம் சர்வே ஏ அவசிஷ்டா நிசாசராக. அப்போ அந்த போர்க்களத்தில் என்னென்ன நடக்கும் தெரியுமா? ராவணன் சொல்கிறான், நரிகள், கழுகுகள், புலால் உண்ணக்கூடிய மற்ற பிராணிகள் அனைத்தையும் என்னுடைய பானங்களால் பானங்களால் நான் அர்ப்பணம் செய்யக்கூடிய எதிரிகளுடைய சடலங்களால் அந்த அந்த விலங்குகளை எல்லாம் நான் வந்து திருப்தி அடைய செய்ய போகிறேன். அதனால் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உடனடியாக என்னுடைய தேரை வந்து இந்த இடத்துல வந்து கொண்டு வந்து நிறுத்துங்க, என்னோட வில்லையும் உடனடியாக கொண்டு வாருங்க. போரில் வந்து உயிர் துறந்தவர்கள் போக இப்போ வீடு யார் யாரெல்லாம் எங்கே இருக்கேளோ எல்லா அரக்கர்களும் என்னை பின்தொடர்ந்து வாங்கோ அப்படின்னு நானாம் அரக்கனாகப்பட்ட ராவணன். தஸ்ய தத்வசனம் ஸ்ருத்வா மகாபார்சோ அப்ரவீத் வசஹ பலாத்யக்ஷான் ஸ்திதான்ஸ்தத்ர பலம் சந்த்வர்ய தாமிதி.
இந்த மாதிரி அரகனுடைய கட்டளையை வந்து எல்லாரையும் எல்லாரையும் கேட்டுட்டு என்ன பண்ணாலாம், விரைந்து அந்த இடத்துலேருந்து படைத்தலைவர்களை எல்லாம் பார்த்து உடனே படையை வந்து உடனடியாக அணிவகுத்து நிறுத்துங்கள் அப்படின்னுட்டு மகாபார்ஸ்வனாக இருக்கக்கூடிய அமைச்சர் வந்து உத்தரவு போட்டானாம். பலாத்ய காஷ் பலாத்யக்ஷாஸ்து சம்பிராப்தா ராட்சசாஸ்தான் கிருகாத் கிருகாத் சோதயந்த பரியுருல் லங்காம் லகு பராக்கிரமாக. இந்த கட்டளையானது அரக்கர்களுக்கு கிடைத்த உடனேயே என்ன பண்ணாலாம், விரைந்து செயல்படக்கூடிய படைத்தலைவர்கள்லாம் ஒவ்வொரு வீட்டுக்கும் சென்று எல்லாரும் போருக்கு ஆயத்தமாகும்படி அரக்கர்களை வந்து தூண்டிவிட்டு இலங்கை முழுவதும் சுற்றி திரிந்தாலாம். அதாவது என்னன்னாக்கா, ஒரு போர் நடக்கிறதுனாக்கா போர் முரசு அந்த எச்சரிக்கை தான் கொடுப்பா. ஆனால் ரொம்பவும் பேர் அச்சத்தில் இருக்கக்கூடிய அரக்கர்கள்லாம் ரொம்பவும் அச்சத்தில் இருக்காளே, அவள் எப்படி கூப்பிட்றது, இந்த மாதிரி கூப்பிட்டா வரமாட்டா, தண்டாரம் போட்டால் வரமாட்டா. அதனால் எல்லாரையும் போய் நேர் நேராக ஒவ்வொரு வீட்லேயும் கதவை தட்டி கதவை தட்டி கூப்பிட்டாலாம். போர் பயிற்சியே இல்லாத அரக்கர்களையும் துரத்தி கொண்டு வந்தாலாம். இதோ பெரிய படை அப்படின்ற ஒரு பிரமிப்பு பிரமிப்பை வந்து அந்த இடத்துல ராவண நிறுதலை உண்டாக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் அரக்கர்கள்லாம் இருந்தாலாம். ததோ முகூர்த்தான் நிஷ்வேது ராட்சசா பீமதர்சனாக நர்தந்தோ பீமவதனா நானா பிரகரணைர் புஜைஹி அசிபி பட்டசை சூலைர் கதாபீர் முசலைர் ஹலைஹி சக்திபீஸ் தீக்ஷ்ணதார் ஆபீர் மகத்பி கூட முத்கரைஹி யஷ்டிவீர் விமலைச்சக்கரைர் நிஷீதைஸ்ய பரஸ்வதைஹி பிண்டிபாலை சதக்னிபீர் அங்கேஷ்யாபி வராயுதைஹி. அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்னா, இந்த அமைச்சரவையில் பின்னர் அதுக்கப்புறமாக பயங்கரமான உருவம் படைத்த அரக்கர்களும் பயங்கரமான முகம் கொண்ட ராட்சசர்கள் எல்லாரும் தங்களுடைய கைகளில் வந்து வாள்கள், பட்டயங்கள், சூலங்கள், கதைகள், உலக்கைகள், கலப்பைகள், கூர்மையான முனையுடைய வேல்கள், மாபெரும் கூட முத்த முத்கரங்கள், என்னென்னலாம் இருக்கோ தேவையான போர்க்கருவிகள், தடிகள், கொஞ்சம் கூட தோல்வி இன்னும், அதாவது தோல்வியே கிடையாது அந்த ஆயுதத்தை விட்டோம்னா, அழுக்குப்படியாத சக்கராயுதங்கள், கூரான கோடாரிகள், பிண்டிபாலம், பிண்டிபாலம்னாக்கா கையில் வந்து வச்சுட்டு அதை எரியக்கூடிய ஈட்டி, எரி ஈட்டின்னு பேர். அந்த ஈட்டிகள், சதக்னிகள், இது போராது அப்படின்னுட்டு பேரு இழவையே ஏற்படுத்தக்கூடிய நிகழ்த்தக்கூடிய படைக்கலன்கள், போர்க்கருவிகள் இது எல்லாத்தையும் அரக்கர்கள் வந்து கைகளில் ஏந்தி கொண்டு உற்சாகமாக குரல் எழுப்பிக் கொண்டு வெகு விரைவிலேயே அமைச்சரவையிலேருந்து வெளில வந்து கூடினாளாம் அரக்கர்கள்லாம். இத்தியாஷே ஸ்ரீமத் ராமாயணே வால்மீகி ஆதிகாவ்யே யுத்தகாண்டே ஷண்ணவதிதம சர்க்கா. ஸ்ரீமத் பாலவால்மீகி ராமாயணம் யுத்தகாண்டத்தில் தொண்ணூற்றி ஆறாவது சர்க்கத்தில் இருபத்தி ஆறாவது ஸ்லோகம் பூர்த்தியானது. நாளை இருபத்தி ஏழாவது ஸ்லோகத்திலிருந்து சொல்ல இருக்கின்றோம். சுபம் அஸ்து, ததாஸ்து.